நாங்கள் கரூர் மாவட்டம் பள்ளப்பட்டி பேரூராட்சியில் இருந்து நாங்கள் நகராட்சியிலிருந்து வந்திருக்கிறோம்.
நகராட்சி.
பல வருஷ கோரிக்கையான எங்கள் ஊருக்குள்ள குப்பைக்காடு ஒன்று ஏறத்தாழ 30-35 வருடமாக வந்து மிகவும் அது அங்கே குப்பைக்காடு ஊருக்கு நடுவில் போட்டு அதனால் ரொம்ப பிரச்சனையை நாங்கள் அனுபவிச்சுட்டு வர்றோம். நாங்கள் ஏறத்தாழ அந்த குப்பைக்காட்டை சுற்றி ஏறத்தாழ 400-500 குடும்பங்கள் வசிக்கிறோம். அது மாத்திரம் இல்லாமல் பக்கத்தில் கல்லூரி இருக்குது, பெண்கள் கல்லூரி இருக்குது, பெண்கள் உயர்நிலைப் பள்ளி இருக்குது. ஸோ இவ்வளவு இருந்தும் வந்து அந்த குப்பை காடுங்கனால எங்களுக்கு தூசிகளும் குப்பைகளும் எங்கள் வீட்டுகளுக்கே வருது. அது மாத்திரம் என்ன துர்நாற்றங்களும் ரொம்ப அங்கே வருது. அது மாத்திரம் இல்லாமல் அங்கே போடக்கூடிய குப்பைகள் வந்து குப்பை காட்டை விட்டு மேலே வந்து ஊர் முழுவதும் வந்து பரவுது. இந்த சூழ்நிலையில் வந்து நாங்கள் இன்னைக்கு பல முறை நாங்கள் அரசுக்கு வந்து வேண்டுகோள் விடுத்திருக்கிறோம். இது வரைக்கும் அதை வந்து நிறைவேற்றி தரல. இப்போ கடந்த காலத்தில் நடந்த தேர்தல் சமயத்திலையும் அதை வந்து அந்த விஷயத்தை முன் வச்சு தான் நாங்கள் அரசாங்கத்திட்ட கோரிக்கை வச்சுருந்தோம். நீங்கள் ஆட்சிக்கு வந்தால் இதை வந்து குப்பைக்காட்டை நீங்கள் வந்து மாற்றி தந்துடணும் அப்படின்னு. இது வரைக்கும் எந்த விதமான நடவடிக்கையும் எடுக்கலை. அப்படி இருக்கிற போது அங்கே உள்ள நிலத்தடி நீரும் மாசுபட்டு போச்சு. குப்பைக்காடு வந்து ஒரு மலை போல் சேர்ந்து போய் கிடக்கு, ஒரு மலை போல். அதை சேகரிப்பு செய்து நாங்கள் வந்து அதை வந்து ப்ராசஸ் பண்ணுறோம்னு சொல்லி சொல்கிறாங்க. அந்த வேலையும் நடக்கலை. அதுபோக இப்போ அண்மை காலமாக வந்து குப்பை வந்து நாற்றம் வந்து எங்களால் தாங்கி இருக்க முடியலைங்க. ஏன்னா இது போல் தொல்லையில் இருக்கிறனால அந்த குப்பையை வந்து வேறு இடத்துக்கு, குப்பை கிடங்க வேறு இடத்துக்கு மாற்றி தரணுங்கிறதுக்காகத்தான் நாங்கள் வந்து இப்போ கலெக்டர்கிட்ட பெட்டிஷன் கொடுத்துட்டு மனு கொடுத்துட்டு இப்போ வந்திருக்கிறோம். அவர் வந்து அந்த விஷயத்தை வந்து பார்க்குறோம், கனிவோடு பார்க்குறோம் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. அவங்க வந்து அங்கே வந்து அதிகாரிகளை வர சொல்லி என்னன்னு சொல்லி பார்த்து கேட்குறோம்னு சொல்லியிருக்கிறாங்க. பார்ப்போம், அதுதான் விஷயம் நான் சொல்லிட்டு போகலான்னு. இது போக நாங்கள் அந்த குப்பைக்காட்டை வந்து வேறு இடத்துக்கு மாற்றணும்னு சொல்லி நாங்கள் சொல்லிட்டு இருக்கிற போது அந்த இடத்துல இப்போ வந்து எஸ்டிபி பிளான் போட்டிருக்காங்க. அதாவது எப்படின்னா சாக்கடை தண்ணீரை வந்து ட்ரீட்மெண்ட் பண்ணி பண்ணுறதுக்கு வந்து அதே இடத்துலையே அந்த பிளான்ட்டை நிறுவுறதுக்காக அவங்க சொல்லியிருக்கிறாங்க. அது மேலும் இருந்து எங்களுக்கு வந்து பட்டகாலிலே போடும் கெட்டக்கூடிய கெடுங்கிற மாதிரி திரும்ப திரும்ப எங்களுக்கு மறுபடியும் அது தொல்லை தர்ற மாதிரி அந்த குப்பைக்காட்டை எடுக்கிற இந்த விஷயத்தை மாற்றி அந்த இடத்துல இந்த பிளான்ட்டை போட்டாங்கன்னா நாங்கள் அதை பற்றி பேச முடியாத சூழ்நிலைக்கு ஆளாகி போயிடுவோம். ஸோ அதனால் அந்த பிளான்ட்டும் போடக்கூடாது அப்படிங்கிறது நான் கேள்விப்படுறேன். பிளான்ட் போட போகிறதாக வந்து சொல்லியிருந்தாங்க, அது கேள்விப்படுறோம். அப்படி அந்த பிளான்ட்டும் போடக்கூடாதுங்கிறது எங்களுடைய எண்ணமாக இருக்குது. இதான் ஏறத்தாழ 400-500
எவ்வளோ குடும்பம் வசிக்கிறீங்க அந்த பகுதியில்?
400 குடும்பம், 400 500 குடும்பம்.
ஒரு காலத்தில் சின்ன ஊராக இருந்தது பள்ளப்பட்டி, வில்லேஜாக இருந்தது. இப்போ அது வந்து நகராட்சி அளவுக்கு வளர்ந்துருக்கு. அன்னைக்கு வந்து ஊருக்கு ஒதுக்குப்புறமாக இருந்தது. அன்னைக்கு அந்த குப்பைக்காடு போட்டது குப்பைக்காடு குப்பைக்காடுன்னு சொல்லுவாங்க. இன்னைக்கு அது ஊருக்கு நடுவில் இருக்கு. நீங்க வந்து பார்த்தீங்கன்னா தெரியும்.
நாலா பக்கம் ஊர் இருக்கு, ரெண்டு பக்கம் வந்து ஹை ஸ்கூல் இருக்கு, பெண்கள் பள்ளி இருக்கு, பெண்கள் கல்லூரி இருக்கு, இது போக மதரசாக்கள் இருக்கு. ஆக ஆசிரியர்கள் பெருமக்கள் இதெல்லாம் போக முடியல அந்த பக்கத்துல. இது பக்கத்து ஊர்க்காரங்க அந்த பக்கம் நடக்க முடியல. அது மாத்திரம் இல்லாம அங்க நாய்கள் தொல்லைகள், நாய் செத்து கிடக்கு.
நாய் செத்து கிடக்கு.
நாய்கள் தொல்லைகள் 10-20 நாய்கள் குப்பை காடோடு சேர்ந்து அதுவும் வளர்ந்துக்கிட்டு இருக்கு. குப்பை காடே ஒரு பெரிய மலை போல வளர்ந்துருக்குது. ஸோ அதை வந்து அதனால குப்பைக்காடை வந்து வேறு இடத்துக்கு மாற்றணும். இந்த வரக்கூடிய வந்து அந்த கழிவுநீர் திட்டத்தை வந்து அவங்க வந்து அங்கே போடக்கூடாது, வேற இடத்துல போடணும். இதுதான் எங்களுடைய கோரிக்கை.
மிகப்பெரிய அளவில் போராட்டம் நடக்கும்.
என்னுடைய பேர் முகமது ராஜா. நான் அந்த பகுதியில் வசிச்சுட்டு இருக்கிறேன். ஏறத்தாழ 35 வருஷமா இருக்கிறேன். இதனால பாதிப்படைஞ்சிட்டு இருக்கிறோம். எங்களுடைய நிலத்தடி நீர்லாம் பார்த்தீங்கன்னா மஞ்சள் நிறமா இருக்கு. எங்களுடைய நிலத்தடி நீர் பைப்ல இருந்து வர்றது மஞ்சள் நிறமா இருக்கு.
நாள் ஆக ஆக எச்ச மஞ்சள் ஆகுது.
என்ன ஒரு அமைப்பும் கிடையாது.
பொதுமக்கள் சார்பாக, பொதுமக்கள் சார்பாக இது நடவடிக்கை எடுக்கலைன்னா மிகப்பெரிய அளவில் போராட்டம் நடக்கும்.
நாங்கள் பொதுமக்கள், குடியிருப்பு வாசிகள். என்ன ஆமா.